இன்றைக்கும் நீங்கள் கேட்டால் நெகிழ்ந்து அழுகிற பாடல்.
எனக்கு நல்லா வரும், வேண்டாம்.
அந்த பாட்டை கேட்ட உடனே நம்ம அறியாம கண் கலங்கும். அது என்ன பாட்டு? அதுதான்
எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள்.
கொஞ்சம் நில்லு, தீம் மியூசிக் போடுவா, நின்னு ஃபீல் பண்ணிட்டு போலாம்.
எங்கெங்கோ செல்லும் என் எண்ணங்கள், இங்கேதான் கண்டேன் பொன் வண்ணங்கள்.
மழை பொழிகிறது, ஒவ்வொரு துளியிலும் உன்முகம் தெரிகிறது.
என்னை பத்தி உனக்கு தெரியாது.
நீ யாருன்னே எனக்கு தெரியாது, அப்புறம் உன்னை பத்தி எனக்கு
அபிஷேக்.
நெல்லுச்சோறு நெய்மானுக்கும் கத்திரிக்காய், நேத்து வச்ச மீன் குழம்பு இன்னும் இனிக்குது.
என்ன ஸ்டைல் பரியாயோ.
தாடி இள மனசொன்னு ரெக்க கட்டி பறக்குது சரிதானா? உயிரோடு உறவாடும் ஒரு கோடி ஆனந்தம்.
இல்ல புரியல.
ஏதோ நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே.
இங்க மனசு வருத்தத்துல இருக்க உனக்கு சிரி போடா அங்கிட்டு எந்திரிச்சு.
நினைவுகள் கனவுகள் மனதிலே மலருதே.
நினைவுகள் மனசுக்கு வலிய கொடுக்கும், அதை அடியோட மறக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும்.
நீ இவ்வளவு தூரத்துக்கு தத்துவம் பேசணும்னு எனக்கு தெரியாம போச்சு.
அது எல்லாமே.
குயில் பாட்டு ஹோ வந்ததென்ன இளமானே லல்லா லல்லா.
நீங்களா யாருடா?
How do I tell you?
அதை கேட்டு ஓ சென்றதங்கே இளமா லல்லல்லல்லல்லல்லல்லா.
என்னை வச்சு காமெடி கிமெடி பண்ணலையே.
மலையோரம் வீசும் காற்று மனசோடு பாடும் பாட்டு கேக்குதா?
கேட்டுக்க.
தெய்வீகராகம் தெவிட்டாத பாடல் கேட்டாலும் போதும்.
யோ, நான் அழுதுருவேன், போயிடு.
அழகே அழகு தேவதை.
நான் உறங்கும் நாள் வேண்டும், சாய்ந்து கொள்ள தோள் வேண்டும்.
என் தாய் என்னும் கோவிலை காக்க மறந்திட்ட பாவியடி கிளியே. ஒரு பாட்டு பாடிட்டு ஓடினேன் தெருவில், இளையராஜாவோட பாட்டு தான்.
ஐயோ அத்தை நீங்க பாக்கணுமே, விஷயம் தெரியாதவன் கப்புன்னு பார்த்தானா கையில சாவி தூக்கி கொடுத்துருவான். காக்காவலி மாதிரி இருக்குது, அதுவும் அண்டங்காக்காவலி.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
பாடிட்டு போயிட்டே இருக்கேன், பலார்னு கன்னத்தில் ஒரு அறை.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
லா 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 லா.
நீங்களா யாருடா?
How do I tell you?
நதியோரம் பிறந்தே கொடி போல வளர்ந்தே.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
மழையோடும் வெயிலோடும் மனம் போல் நடந்தே.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
தோல்வி நிலையென நினைத்தால் மனிதன் வாழ்வை நினைக்கலாமா?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
காதல் ஓவியம் பாடும் காவியம் தேன் சிந்தும். உன் கண்களின் ஓரம் எதற்காகவோ ஈரம்.
ஏம்பா இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சு நிக்கிறல்ல நீ?
வெண்மேகமே புது அழகிலே நானும் இணையலாம்.
போங்கடா லவுடிங்கப்பா.